Hello friends, happy happy Pongal. இங்கே வந்து நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து கேட்பாரு, எனக்கு ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோணுதுமா, எனக்கு நீ சமைச்சு தரியானோன்னு. எப்போவுமே எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரு கேட்டால் மட்டும் அப்பா நம்மளுக்கு எங்கே தான் அந்த உற்சாகம் வந்து உடனே போய் அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் வந்து அப்படியே செய்து கொடுக்க. அந்த இடத்துல விஜய் வந்து அப்படியே திரும்பி பார்த்துட்டு அங்கே காவேரி வந்து அப்பளம்லாம் பொரிச்சு நிற்கிற டைமில் வந்து ஒரு அப்பளத்தை எடுத்து சாப்பிட்டே இருப்பார். அது என்ன காவேரி, எப்பா இவ்வளோ நாள் எனக்கு டயர்டாக இருக்குது, என்னால் செய்ய முடியலன்னு மட்டும் சொல்கிறீங்க, ஒரு வீட்டுக்கார் வந்து உன்னை கேட்ட உடனே ஐயோயோ உன்னோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது பார்த்தியா, வேறு லெவல் காவேரி, உன்னோட சமையல் சாப்பிட்டு நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, என்னென்ன பண்ணியிருக்கிறேன், நம்ம வந்து கொடைக்கானலில் சேர்ந்த சிக்கன் கறி வறுத்துருக்கிறேன், மட்டன் குழம்பு வச்சுருக்கிறேன், புளிச்சா போட்டிருக்கிறேன், கீ ரைஸ் பண்ணியிருக்கிறேன்னு ஒவ்வொன்றும் விஜய்க்கு பிடிச்சதா சொன்ன மாதிரி I love you பொண்டாட்டின்ட்டு விஜய் வந்து அப்படியே காவேரி கிட்ட அள்ளி விட்றாருங்க.